அமாவாசை அன்று பலரும் பூஜைகள், திதி, தர்ப்பணம் போன்ற ஆன்மீக செயல்களில் ஈடுபடுகின்றனர். அமாவாசை நாளில் ராசிப்படி பலன்களை பார்க்கலாம். இங்கு சில ராசிகளுக்கு அமாவாசை நாள் எந்த விதமாக மாறும் என்பதை பார்க்கலாம். மேஷம், குடும்ப நலனுக்காக நன்றாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி கிட்டும். ரிஷபம், புதிய யோசனைகள் தோன்றும். மாறுதல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். மிதுனம், மன அழுத்தம் குறையும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். கடகம், குடும்ப நிமித்தம் நன்மை கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். சிம்மம், பணிவரும் வாய்ப்பு கிடைக்கும். பணியிடத்தில் முன்னேற்றம் காணலாம். கன்னி, குடும்பத்தில் சற்றே சிரமங்கள் ஏற்படலாம். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். துலாம், ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். செலவுகள் அதிகரிக்கலாம். விருச்சிகம், பணியில் முன்னேற்றம் ஏற்படும். நிதி நிலை சீராகும். தனுசு, குடும்ப உறவுகளில் சுமூகமாக இயங்குங்கள். பயணங்கள் சாதகமாக இருக்கும். மகரம், பணியிடத்தில் மேலதிக பொறுப்புகள் வந்து கொள்ளலாம். நேரத்தை நன்கு நிர்வகிக்கவும். கும்பம், பழைய பிரச்சினைகள் தீர்விற்கு வரும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். மீனம், ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்ல செய்தி உண்டு. இந்த அமாவாசை நாளில் யாரும் தங்களின் ஆன்மீக உத்திகளை அதிகமாக செய்ய நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது.